ஓபிஎஸ் எடப்பாடி ஜெயிக்க போவது யார்? புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுக தொண்டர்களுடைய விருப்பங்கள் என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பிரிந்து போன அதிமுக ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய விருப்பங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டையாக இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். ஓபிஎஸ் ஒரு காலத்திலே என்ன சொன்னார்? பாஜகவுடன் கூட்டணி வைத்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இன்று அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி என்பது வைத்து விட்டது. ஓபிஎஸ் தனிப்பட்ட முறையிலே தனித்து விடப்பட்டிருக்கிறார். இப்போ ஓபிஎஸ்க்கு பலம் அதிகமா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு பலம் அதிகமா அதிகமா ஆதரவுகள் அதிகமா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தொண்டர்கள் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவுகள் அதிகம். ஏன்னா அதிமுகவில் இரண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கு. அது மட்டுமல்லாமல் ஆதரவுகள் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்று மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவுகளை கொடுப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவை எங்கிட்டு இருந்தால் ஜெயிக்க முடியும். அதாவது ஓபிஎஸ்ஸின் பின்னால் இருந்தால் ஜெயிக்க முடியுமா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் இருந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் தான் தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அவர்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சைத்தான் கேட்கும் பாஜக. பாஜகவிற்கு பொறுத்த வரைக்கும் எங்கே காரியம் நடக்கிறதோ அங்கதான் அவர்கள் இருப்பாங்க. இல்லை என்றால் ஓபிஎஸ்ஐ கழட்டி விட்டதை போல கழட்டி விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருப்பதாகவும், இரட்டை இலை சின்னத்தையோ மற்ற எதையுமே ஓபிஎஸ் ஆல் முடக்கம் செய்ய முடியாது, புதிய கட்சியை ஆரம்பித்து ஓபிஎஸ் அதிமுகவிற்கு நெருக்கடிகளை வேணுமானால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் பிரிந்து போன அதிமுக ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே பாஜக போன்ற கட்சிகளை இல்லாமல் கூட போட்டியிட்டால் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.